நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பிரதி திங்கட்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். எடுத்தோடனே உள்ள என்ட்ரன்ஸில் போகலான்னு பார்த்தோன்னே முன்னாடியே ஒரு அருமையான கடை, செம்மறி கடை ஒன்று நின்றுருக்கு. ஆள் பார்க்குற நல்லா படா சைஸில் இருக்கிறாரு. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். உள்ளே போனோம்னா
Welcome to Tamilsingam channel.
ஐயா இந்த குட்டி என்ன ரேட்டு வரும்?
ரெண்டு பதினாலு ரூபா சொல்லுது.
ரெண்டு பதினாலு ரூபா. ரெண்டு ரெண்டு செனை, ரெண்டு செனையாடு பதினாலு ரூபா விலை சொல்கிறாங்க.
ரெண்டு சேனை.
இது தலை ஈத்துங்களா? ரெண்டு தலை ஈத்து. பதினாலு ரூபா சொல்கிறீங்க. வேலை இது கம்மி பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ கம்மி பண்ணி பதினொன்றரை கேட்குறாங்க.
பதினொன்றரை கேட்குறாங்க. நீங்கள் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் பன்னெண்டு வந்தால் விட்டுறலாம்.
பன்னெண்டு வந்தால் கொடுத்துடலான் இருக்கீங்க.
ஆ
சரிங்க ஐயா. அப்படியே உள்ளே போனோம்னா இங்க ஒரு கடா நிற்குது. நாட்டு கடா, நாட்டு வெள்ளாட்டு கடா. ஐயா இது என்ன விலை வரும் இந்த கடாயி?
கடை பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கடா பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்கள் என்ன ரேட் சொன்னீங்க?
பதினஞ்சு ரூபாய்க்கு.
பாஞ்சு ரூபா சொல்கிறாங்க. பன்னெண்டு ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க. எத்தனை பல்லு போட்டிருக்குங்க ஐயா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எடை வெயிட் வெயிட் எத்தனை வரும்?
இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ வரும்.
ரெண்டு ஏழுநூத்தம்பது கொடுத்துட்டு.
டாடா டாடா இருபது கிலோ வெயிட் வருங்கிறாங்க. சரி ஓகே. அப்படியே உள்ள போனோம்னா உள்ள இன்னொரு கடாய, வெள்ளாட்டு கடா ஒன்று கொண்டாந்துருக்காங்க. என்ன விலை வருங்க ஐயா அது?
யாரையே கேட்குறாங்க?
ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் மார்கழி மாசம் இல்ல, கறி வாங்குற ஆளுகளே கம்மியா இருக்கு, ஆடு வாங்குற ஆளுகளே கம்மியா இருக்கு. ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட் வருங்க உள்ள இருக்கிறதெல்லாம்?
போலாங்க.
ஐயா பேசுற மூட இல்லையாட்டு இருக்கு, சும்மா நின்று இருக்கீங்க.
சும்மா நின்றுக்கிறோம்.
வீடியோவே எடுக்க வேண்டாம்.
யூடியூப்ல வருவீங்களா? பூரா
அப்புறம் சொன்னாதானே தெரியும் லாபம் வருதா நட்டம் வருதான்னு.
நட்டமாயி போச்சு.
நட்டமாயி போச்சு. இந்த குட்டி என்ன ரேட் சொல்றீங்க?
இந்த குட்டி நாலரை சொன்னா மூன்றரை கேக்குறாங்க.
இந்த குட்டி நாலரை சொல்லி மூன்றரைக்கு தான் கேட்குறாங்க. சரி ஓகேண்ணா.
அஞ்சு நாள் ஆகுமா?
அப்படியே உள்ள போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்துல குட்டி வச்சிருக்கிறாங்க. நாலு குட்டி இருக்கு. ஆனா இது என்ன ரேட்னா ஒரு குட்டியா ஒண்ணு?
ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ரெண்டாயிரத்தி எழுநூறு. எத்தனை ஒரு ஒன்றரை மாசம் குட்டி இருக்குமா? ரெண்டு மாசம். இந்த குட்டி எல்லாம்
நாலு நாலரை
மூன்றரை நாலுக்குள்ள வரும். இந்த மாதிரி குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கொங்கனாபுரம்.
கொங்கனாபுரம். ஓ, அந்த எடப்பாடி குரூப்பு அதே தான்.
அதே தான்.
சரி, ஓகேண்ணா. அப்போ வார வாரம் சந்தைக்கு வந்துடுவீங்க. அப்படியே உள்ள போனோம்னா
நாலரை நாலரை
ஆனா இந்த ஆட்டுக்குட்டியில என்ன ரேட்டு வரும்? இந்த குட்டியில ஆ
இதுங்களா? இது குட்டி ரெண்டரை வேலை சொல்லுதுங்க.
ரெண்டரை சொல்றீங்க. எத்தனை ஒரு மாசம் குட்டி இருக்குமா?
ஒரு ரெண்டு மாசம் இருக்குங்க.
ரெண்டு மாசம் இருக்கும். ரெண்டரை சொல்றீங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஏழு கொண்டு வந்தனுங்க, எல்லாம் அப்படியே தான் நிக்குது.
அப்படியே தான் இருக்குது. எல்லாம் மார்கழி மாசம் வந்தீங்கன்னாவே டல்லு தான்.
ரெண்டு தானே.
சரிண்ணா.
ஏன்னா எழுபது ஒரு பட்டையை போட்டு.
அப்படியே உள்ள வந்தோம்னா பெரிய கடாய் ஒன்று இருக்குது.
அப்படியே தானே கொண்டாடுவேன்.
ஆ, இந்த ஆடை என்ன ரேட்டு வரும்? கடா பதினேழு. கொஞ்சம் அந்த நேரத்துக்கு ஏறி போகுது மேல. பதினேழு ரூபா. எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணா? பல்லு போடல. எத்தனை ஒரு வருஷம் இருக்குங்களா? ஒரு வருஷம் இருக்கு. நல்ல அருமையா ஜம்முன்னு இருக்கு கடாயி. குட்டி எட்டு மாசம் தான் ஆகுதா?
எட்டு மாசத்து குட்டி.
அது அந்த கடாயி மோளக்கடாயா?
ம், மோளக்கடாய்.
அது என்ன ரேட் வருதுங்க?
இது பதினோரு ரூபா சொன்னுங்க.
பதினொன்னு.
ம்,
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு விற்பனை கம்மி தானுங்க ரொம்ப.
விற்பனை கம்மி தான், எல்லாம் மந்தமா போயிட்டு இருக்கு.
ஆமா, மார்கழி வந்துருச்சு, அதனால வேலை கம்மி.
ஆ, இன்னும் ஒரு மாசத்துக்கு அப்படிதான் போகுது.
ஆமாங்க
அது வேற மழை பெய்யற மாதிரி கிளைமேட் இருக்குது, அது ஒரு காரணம்.
ஆமாங்க.
சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
அப்படி உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் வந்து nine six nine eight three zero two zero eight ஜீரோங்க.
ம் Eight zero கோபி.
ஆமாங்க, கோபிங்க. ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா வாட்ச் தொழுவுது மோதிட்டாங்க. வியாபாரம் படியில பதினொன்னு சில்லறைக்கு மட்டும் ரெண்டு குட்டியுமா? ஒரு குட்டியா ரெண்டு குட்டியா?
ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி, ரெண்டுமே கடாயா?
ரெண்டுமே கிடையாது. ஒரு செக்கெட் ஐநூறு ரூபாய்க்கு
அப்படியே இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஸ் பிரீடு. உள்ள போனோம்னா உள்ள ஒரு போய் காமிச்சிட்டு போயிடலாம். வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடுவோம். இந்த பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி பெரிய கடாய் ஒன்று இருக்கு, மோளக்கடாய்.
அண்ணா ஏதாவது உங்களுதா? என்ன விலைண்ணா வரும்? இருபது ரூபா. உயிரிடம் எத்தனை வரும்? கறி இடம் எத்தனை வரும்?
கிலோ நாற்பது வருங்க.
ஆ,
கறி ஒரு இருபத்தஞ்சு கிலோ வருங்க.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ, வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம்.
பேர் ஃபோன் நம்பர் தரீங்களா? இல்லை
வெறும் தம்பி நிற்கிறாரு கேட்டேன்.
தம்பி தம்பி அந்த நிற்கிறாரு, பேச மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
குன்னத்தூர் சந்தைக்கு ரெகுலராக வருவீங்க, இங்கே வந்தாவே வாங்கிக்கலாம்.
வரும் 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 வரும், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. இது கறி இடம் எத்தனை வரும்?
அரியலோ இருபத்தஞ்சு வருண்ணா, இருபத்தஞ்சு வருங்க.
இருபத்தஞ்சு வரும். சரி ஓகேண்ணா.
Okay okay.
Okay, அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா இன்னைக்கு எல்லாமே கொஞ்சம் மந்தமாக தான் போகுது. அருமையான கடை, சிம்பிளி கடை, கொம்போட நிற்குது. இது நம்ம எடப்பாடிக்காரர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா இந்த கடை என்ன ரேட்டு வரும்? செம்பிளி கடை
செம்பிளி கடை
பத்தொன்பது ரூபா. உயிரிடம் எத்தனை வரும்? கறி இடம் எத்தனை வரும்? நாற்பது கிலோ.
நாற்பது கிலோ வரும்.
கறி எடை
கறியோட இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ வரும். பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்குங்க?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு தான். சரி, அப்படியே இந்த ஆடெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
இதெல்லாம் வந்து பதினொன்று வருது.
பதினொன்றரை.
பதினொன்று அறுபது.
எல்லாமே அறுப்புக்கு தான், அறுப்புக்கு கெடா வெட்டுக்கு ஆகிற மாதிரி.
ஆ,
சரி, இன்னைக்கு எத்தனை இடம் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு என்ன முப்பது கூடாத கொஞ்சம் சும்மா இருந்தாங்க.
சுமார் தான். எல்லாம் மார்கழி மாதம். அங்கே உங்கள் ஏரியாவில் மழை எப்படி இருக்குங்க?
அங்க மழை இல்லைங்களே.
அங்கே மழையே இல்லையா? அப்போ நாளைக்கு குந்தார காரிமங்கலம் வந்துடலாங்களா?
ஆ, வரலாம்.
காரிமங்கலம் நீங்கள் வருவீங்களா?
நாங்க அங்க வரமாட்டோம்.
வரமாட்டீங்க. சரிங்கய்யா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்த எடப்பாடி குரூப் தான். மோளக்கடாய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இருக்கு, நல்ல கறி பிடித்தத்தோட. அது போக கொம்போட ஒரு கடாய் இருக்குது. ஆ, இது எத்தனை கிலோ வெயிட் வரும் இந்த கடாய்?
எதுங்க, கொம்பு கடாயா பெரிய கடாயா?
மோளக்கடாய்
உசிராடை போட்டோம்னா எழுபது கிலோ இருக்குது.
எழுபது கிலோ ஒவ்வொன்று,
கறி போட்டோம்னா முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஆமாங்க.
சரி சரி. இந்த கடாய்
அது பாருங்க, பதினேழு ரூபா சொன்னேன்.
பதினேழு.
ஆ, அது இருபது கிலோ கறி விழுவோம்.
இருபது கிலோ கறியே உங்களுக்கு. இதுக்கு என்ன ரேட்டு கேட்குறாங்க?
பாஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பாஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. அது
அது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
நீங்கள் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
நான் முப்பது ரூபா சொன்னேன்.
முப்பது ரூபா சொல்கிறீங்க. ஆனால் இன்னைக்கெல்லாம் வியாபாரம் ரொம்ப மந்தமாக போக மாட்டிருக்கு, ரொம்ப ஸ்லோ.
ஆமாம் ஆமாங்க, ரொம்ப கம்மி. பணம் தான் போக மாட்டேங்குது.
பணம் தான் வந்துட்டு போகிற பெட்ரோல் கூட ஆவரேஜ் ஆகாதுங்கிறீங்களா? சரி சரி சரி. இந்த மாதிரி கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
அது சைடில் இருக்குது பாருங்க, நோட் பண்ணி.
இதையவே நோட் பண்ணிங்கிறீங்களா? உங்கள் பேர்?
பேர் ராஜாங்க.
ராஜா.
ஆ, ஆமாங்க, எடப்பாடியே தாங்க.
எடப்பாடி. எடப்பாடியில எந்த ஏரியா? சிட்டிக்குள்ளேயேவா?
சிட்டிக்குள்ளேயே
ஏங்கப்பா. Nine six two six triple one zero two six இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கனாவே போதும். அந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள், அது போக கருப்பு கடாய்கள்னு விதவிதமாக ரகரகமாக எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
எல்லாமே வாங்கிடலாங்க.
போயர் கடாய் அப்பப்போ வரும், ஏதோ ஒரு டைம் வரும்.
அது எது ஏதோ ஒரு டைம் வரும்.
போனாலும் போயர் கடை
கிடைக்கும், போடுற கடையும் கிடைக்கும்.
கடாய் எல்லாமே போடுங்க.
நல்ல நல்ல கடை தான் பாருங்க, கடைக்கு போடுற.
இதுல இருந்து நான் நல்ல கடாயை பார்க்கறதா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எடப்பாடியிலிருந்து கொண்டாந்த ஆடுகள் தான்.
அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குரூப்பே வச்சுருக்காங்க, சிரோகி இடவெட்டுன்னு நினைக்கிறேன். அப்படியே கேட்போம். ஆனால் இது வீடியோ எடுத்துக்கலாமா?
அதுக்கு ஆறு வெளியே சொல்லப்பா கருப்பு தான் பைசா
வீடியோ அவர் என்ன குந்த வச்சா உட்காந்துட்டாரு.
காசு ஆயிரம்.
வியாபாரம் அந்த அளவுக்கு சூடாக போக மாட்டிருக்கு.
ஆடு விற்பனை இல்லைங்க.
ஆடு விற்பனையே இல்லை. இதெல்லாம் எப்படி அறுப்புக்காகுங்களா?
அறுப்புக்கு தான்.
என்ன ரேட்டு வருங்க ஆவரேஜ் இந்த ஆடெல்லாம்?
ஒன்பது ரூபாயே வருங்க.
ஒம்போதரை. வெயிட்டுண்ணா?
வெயிட்டு பதினேழு பதினெட்டு கிலோ வருங்க.
பதினேழு பதினெட்டு கிலோக்குள்ளே தான் வரும். சரி ஓகேங்க. அப்படியே நம்ம ரொம்ப டீட்டெயில் கேட்க முடியாது, அதனால் நார்மலாக கேட்டு போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் செம்புரிலேயே ஜம்முன்னு ஒரு கடை இருக்குது. அது போக அவர்கிட்ட பேட்டி கொடுங்க. குறும்ப சிஎம்முக்கே போகுதா? அந்த அளவுக்கு நம்ம சேனல் பெரிய லெவலில் போக மாட்டிருக்கு. ஏங்க ஆனா செம்மறியெல்லாம் என்ன ரேட்னா வரும்? அவர் பேச மாட்டாரு.
இவர்தான் கவுன்சிலர்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா செம்பரியிலேயே அடிக்கரிஞ்சி பிளஸ் குறும்பையும் கொண்டாந்துருக்காங்க கொம்போட. அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம், சொல்லுங்க. என் பேருங்களா? என் பேர் ரஜினிகாந்த்.
ரஜினிகாந்த். நீங்க வந்து வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல
இல்ல, வியாபாரத்துக்கு கொண்டு சந்தையிலேருந்து வாங்கிட்டு
வியாபாரத்துக்கு சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்து இங்க சந்தையில விற்கிறீங்க வியாபாரி?
வியாபாரம்.
சரி சரிங்க. இதெல்லாம் என்ன ரேட்னா வருது ஆவரேஜா?
இந்த ஆவரேஜாக ஏழு ரூபாய் வருதுங்க மூணு ஆடு.
மூணு ஆடு சேர்ந்து ஏழு ரூபா
ஏழு ரூபா. இந்த நாலு ஆடு வந்துட்டு பத்து ரூபாய் வருது.
பத்து ரூபா. என்னங்க சொல்றீங்க? எல்லாமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரேஞ்சுக்கு தான் சொல்றீங்களா இருக்கு. நாலு ஆடு சேர்ந்தா இல்ல ஒவ்வொன்றா?
இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொன்று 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 ஆ ஒவ்வொரு ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு ஆடு.
ஒவ்வொன்றா. அவர் நாலு ஆடு சேர்ந்துங்கிறாரு, அதான் கேட்டேன். ஒவ்வொரு ஆடு பத்து ரூபா, அது ஒவ்வொன்றும் ஏழு ரூபா ரேஞ்சு.
ஆமாம், அதே ரேட்டு தான்.
குறும்பை அதே ரேட்டு தானுங்களா? சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் வேணா, அதாவது ரம்ஜான் பக்ரீத்துக்கு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசி வச்சிருப்பீங்க?
கைவசம் அந்த சீசன் வந்தாக்க ஒரு நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் கொண்டு வந்துடுவோம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine double four three zero six one six eight seven.
ah six one six eight seven. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
Right, பரவாயில்ல.
தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. ஆடு எல்லாமே நல்லா கறிப்பிடித்ததோட ஜம்முன்னு இருக்கு. அதே மாதிரி ஆடுகள் வரத்து இன்னைக்கு நிறைய இருக்கு. ஆடுகள் வரத்து இருக்கா இல்லையோ, ஆனால் மந்தமாக இருக்கு விற்பனை. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்னு நினைக்கிறேன். இதெல்லாமே பேக்கிங் பண்ணிட்டாங்க, எல்லாம் விற்பனை முடிஞ்சு மேலே ஏற்றிட்டே இருக்கிறாங்க. பெரிய சைஸ் ஆடுகள் எதுவுமே அதிகமாக இல்லை, எல்லாமே வியாபாரம் முடிஞ்சு வாங்கி கட்டின ஆடுகள் இதெல்லாமே. அங்கே உள்ளே போக போக பெரிய பெரிய ஆடுகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா அப்படியே கொஞ்சம் நேரந்தீங்கன்னா நான் அந்தல போயிடுவேன்.
போப்பா.
இதெல்லாம் உங்க ஆடா? ஆடு உங்களுதா? உங்களுது இல்லை.
பெரிய சைஸ் மோளக்கடாய். எங்க அப்பா ரெண்டு கடை. ஆனா இந்த கடை என்ன ரேட்டு வரும்? இருபத்தி அஞ்சு. நல்ல பெரிய தரத்துல இருக்கிற பெரிய கடை இருபத்தி அஞ்சு. இதுனா
இருபது ரூபா வரும்.
இருபது ரூபா. அது போக ஆடுகள்லாம் இருக்கு, செனையாடு இருக்க மாட்டிருக்கு.
ஆ, பெரிய சினையோட இருக்குண்ணா.
அதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இந்த ஆடு, இந்த ஆடு, இந்த ஆடு வந்து மூ- மூ- மூணாயிரம் ரூபா வரும்.
பாஞ்சு ரூபா. மூவாயிரம் ரூபாயா?
ஆ, மூவாயிரம் ரூபா வரும்.
என்னையா சொல்றீங்க?
மூவாயிரம் இந்த ஆடு.
ஆட்டுக்காரர் ஒத்துக்கணும் இல்ல.
ஆட்டுக்கார கடத்துட்டு போற மூவாயிரம் ரூபா.
நான் அப்படியே கிளம்புறேன். என்ன சொல்றீங்க? அப்படியே கொஞ்சம் இந்த நாங்க எடுத்து போட்டு நாங்க எடுத்து போட்டு போட்டு என்ன பண்ணிட்டோம் சொல்லுங்க.
இல்ல, அவன் பா- பேர் என்ன சொல்றாரு பாஞ்சாயிரம்.
அப்படியா? சரி சரி,
அதனால பாஞ்சாயிரத்துக்கு விற்கிறேன்.
சொல்றதா
தண்ணி இல்லாத அதெல்லாம் எந்த பக்கமும் இருக்கு குட்டி அப்படியே
அப்படியே உள்ள போலான்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. நம்மளை போட்டு கலாய்க்கிறாங்க வியாபாரம் இல்லாதங்காட்டி. ஐயா இந்த ஆடெல்லாம் என்ன விலை வருங்க?
ரெண்டுங்களா? முப்பது ரூபா சொல்கிறேன்.
ரெண்டுமே ஆடா கடாயா?
ரெண்டு கடாய், ரெண்டு கடாய்.
ரெண்டு கடாயி. ஒரிஜினல் வெள்ளாட்டு கடாயா இல்ல கிராஸுங்களா?
அடுத்து கேளுங்க, நாங்கள் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இது கேளுங்க.
ஆ, காது வேற மாதிரி இருக்கு, அதனாலதான் கேக்குறேன்.
காது உண்ணி எப்படி இருக்கு? அது வேற மாடன்னு இத்தனை பேர் நிற்கிறாங்க, கேளுங்க.
இத்தனை பேர் நிக்கிறாங்க, எல்லாத்தையுமே கேட்டுதான் வர்றேன்.
இது
நீங்க ஏன் பயப்படுறீங்க? இது ரெண்டும் என்ன ரேட் சொன்னீங்க ஜோடி?
இது காது இது இதுல விட காது உண்ணி சிறுசா இருக்குமா?
ரெண்டு பாஞ்சாயிரம் சொல்லு.
ரெண்டு பாஞ்சாயிரம். அதைத்தான் கேட்டிருக்கிறேன் ஐயாட்ட, அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீ எல்லாத்தையும் கேட்டு வாமா அப்படிங்கிறாரு. சரி ஓகே, சரிங்க ஐயா. இன்னைக்கு எல்லாமே செம மூவிங்ல போக மாட்டேங்குது.
வேண்டாம், அன்னைக்கு கொடுத்துட்டு போவேன், ரெண்டு நாள் ஏடு.
அப்படியே இங்க பாத்தீங்கன்னா குட்டியோட
பதினேழு ரூபா கொடுங்க. நியாயமா சொன்னேன், எனக்கு நியாயமா சொல்லவே இல்லையே.
அண்ணா இது என்ன ரேட்னா வருது
முப்பதாயிரம் கொடுங்குறாங்க, நான் எப்படி கேட்டிருப்பேன்?
நான் ஜோடி முப்பத்தி ரெண்டு ரூபாய்.
ஜோடி? அதாவது ஆடு குட்டியும் சேர்ந்தா இல்ல ஆடு ரெண்டு குட்டியும் சேர்ந்து ஒவ்வொரு குட்டியுமா? ரெண்டு ஆடு ஒவ்வொரு குட்டியோட இருக்கு. பாத்தீங்கன்னா மொத்தமா முப்பத்தி ரெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ குட்டி மட்டும் தனியா கேட்டா என்ன ரேட்டு வருண்ணா?
நான் குட்டி தனியாக கொடுக்க மாட்டேன்.
ஆ குட்டி உடஞ்சிரும். சரி ஓகேண்ணா. ஓகே, அப்படியே நம்ம உள்ள போனோம்னா நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற போறோமே நாட்டு வெள்ளாடு. ஆ இது வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுத்து என்ன பண்றதுங்க, எதுவுமே பண்ண முடியாது. இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
இங்க எங்கேயுமே விற்பனையே இல்லை,
விற்பனையே இல்லை, எல்லாமே மார்கழி மாசம் காட்டி அப்படியே மந்தமா போகுது.
மந்தமா போயிட்டு இருக்கு.
சரி சரி. அந்த கிடாய் என்ன ரேட்டு வருங்க? அவருக்கா? ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த செம்மறி ரெண்டு என்ன ரேட்டு வருங்க?
ரெண்டு நாற்பதாயிரம் ரூபா வரும்.
நாற்பது ரூபா. உயிரிட எத்தனை வரும்? கறியடை எத்தனைங்க ஐயா வரும்?
உயிரிட போடலைங்க.
ஆ ரெண்டும் சேர்ந்து.
கறி ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வரும். ரெண்டு
இந்த மாதிரி பெரிய தரத்தில் கிடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
கன்வெர்ட் பண்ணால் வாங்கலாம்.
நீங்கள் எப்படி வியாபாரியில பட்டி ஓட்டிருக்கீங்களா?
பட்டி போட்டு
பட்டி ஓட்டிருக்கீங்க. எத்தனை உருப்படி இருக்கும் உங்கள் பட்டியில்?
ஒரு நாற்பது ரூபாய்
நாற்பது உருப்படி இருக்கும். ஓ, ரம்ஜான் பக்ரீத் இந்த மாதிரி டைமுக்கு வந்து கொம்போட பெரிய பெரிய கடாய் கேட்பாங்க, வாங்கிக்கலாம்.
அது மாதிரி ஆ வாங்க வாங்கி
அப்படி உங்கள் நம்பர் இது இருந்தால் தர முடியுங்களா, இல்லை சந்தைக்கே வந்துடுவீங்களா?
சந்தைக்கு வந்து வாங்கி
இங்கே வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். இங்கே தான் ரெகுலராக இருப்பீங்களா?
சந்தை ரெகுலராக வருவோம்.
ரெகுலராக வருவீங்க. இல்லை இல்லை இந்த இடத்துலயே தான் இருப்பீங்களான்னு கேட்டேன்.
இதே இதே இடம்.
இதே இடம் தான். அதாவது உள்ள அந்த கம்பு சோளமெல்லாம் விற்கிற இடத்துக்கு பின்னாடி நின்றுருப்பாரு.
ஆ ஆமாம்.
அதே மாதிரி இன்னொரு நாட்டு கடாய் ஒன்று நம்மளே குருகுருன்னு பார்த்துட்டு இருக்கு. ஆ, அது என்ன காய் அடிச்ச கடாயா? ஓ, உங்களதான் காய் அடிச்ச கடாயா? என்ன ரேட் வருது? இருபத்தி அஞ்சு. அப்படியே இதை பிடிங்க. நீங்க எப்படி? அட டீட்டெயில் மட்டும் சொல்லுங்க, வெக்கப்படாதீங்க. சரி, உங்களை காட்டல. இது உயிரிட எத்தனை வரும்? உயிரிட எத்தனமா வருது?
அவர் சொல்லுங்க, அவருக்கு தெரியும்.
அவருக்கு தான் தெரியும், அதுவும் தெரியாது. சரி ஓகே.
ஏனுங்க சொல்லுங்க.
இருபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்சா?
ஆமாங்க,
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வரும் நண்பர்களே. சரி, இந்த ஆடல என்ன ரேட் வரும்? இதை சொல்லுவீங்களா?
இதெல்லாம் பதினஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா வரும். இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஏய், பாஞ்சு ரூபாய்க்கு ஊருக்குள்ளேயே ஆடு வாங்க முடியாது. எட்டு ரூபாய்க்கு சொல்றான்.
எட்டு ரூபா. இன்னைக்கு வியாபாரம் மந்தமா இருக்குங்காட்டி பாஞ்சு ரூபா சொல்றீங்க, எட்டு ரூபா மட்டும் மோதுறாங்க.
எட்டு ரூபாய் எப்படி போய் பாஞ்சாயிரம் சொன்னீங்கன்னா ஊருக்குள்ள ஆடு வாங்க முடியாது.
அப்படியா?
ஏன்டா இப்படித்தான் பண்ற?
அது அவருக்கு வந்து ரேட்டு தெரியலையாட்டிருக்கு, மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு.
சந்தையில வந்து விலை கம்மியா சொல்லு. அவர் பேட்டி கொடுக்கையில எட்டு ரூபாய்க்கு ஏழு.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.